அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வானொலி காற்றலையில் கலந்து வந்து நம் செவி சேருகின்ற பொழுது கருத்துக்கள் எந்த அளவிற்கு நம்முடைய இதயத்தில் ஊன்றி அந்த கருத்துக்களுக்காக நாம் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியில் திளைக்கின்றோமோ அதை எப்பொழுதுமே தருகின்ற ஒரே ஊடகம் என்று சொன்னால் அது வானொலி. காரணம், அதற்காக நாம் நேரம் செலவிட வேண்டியது இல்லை. எங்கோ கேட்கின்ற அந்த ஒலி நம் செவி வந்து சேருகின்ற பொழுது நம் உள்ளத்தில் எழுகின்ற அந்த எண்ணம், அதனுடைய தாக்கம், அது நம்மை எப்பொழுதுமே காதுகளில் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கும். காரணம், வானொலி மட்டுமே எல்லா காலங்களிலும் எப்பொழுதும் எந்த நேரமும் எல்லோருக்கும் நன்மை பயப்பதாகவே இருக்கும். ஊடகம் என்ற ஒன்றில் அன்று முதல் இன்று வரை நேயர்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்த ஒன்று என்று சொன்னால் அது வானொலியை தவிர வேறொன்றுமில்லை என்று சொல்லலாம். காரணம், எத்தனையோ ஊடகங்கள் வந்தாலும் ஆனால் வானொலி மட்டும் எந்த காலத்திலும் அது தனித்துவத்தையும் அதனுடைய தன்மையையும் இழப்பது இல்லை. காரணம் என்னவென்றால், வானொலியில் மட்டுமே நல்ல செய்திகள் எந்த காலத்திலும் எப்பொழுதும் வரும். ஏனென்றால் அதில் சொல்லுகின்றவர்களும் சரி, கேட்கின்றவர்களும் சரி, அது தன்னகத்தே கொண்டதாக இருக்கக்கூடிய ஒன்று என்றால் நல்ல கருத்துக்களுக்கு தன் தன்னை ஆட்படுத்திக் கொள்ளுகின்ற ஒன்று என்று சொன்னால் அது வானொலி மட்டும்தான். வேறு வேறு ஊடகங்கள், நீங்கள் பார்வை ஊடகமாக இருக்கலாம், அதில் பல காட்சிகள் உங்களை வந்து சேரும். நமது வீட்டினுடைய வரவேற்பறைக்கே வந்து எத்தனையோ செய்திகளை சொல்லுகின்ற ஒன்று. ஆனால் அதில் நாம் அனைத்தையும் எடுத்துக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஆனால் வானொலியில் மட்டுமே எந்த காலத்திலும் எப்பொழுதும் தவறை சொல்லவே சொல்லாது, தீயதை சொல்லவே சொல்லாது. நாம் நம்முடைய வாழ்வியலுக்கு எது தேவையோ, எதை நாம் பயன்படுத்த வேண்டும், எதை நாம் கொள்ள வேண்டும் என்பதற்கு முறையாக அன்று முதல் இன்று வரை ஒரு ஊடகம் என்று சொன்னால் அது வானொலி என்ற மிகப்பெரிய ஒரு ஊடகம் என்று சொல்லி பெருமைப்பட்டு கொள்ளலாம். அந்த வானொலி, அதில் நான் பயணித்தேன் என்பதில் எனக்கும் மற்றற்ற மகிழ்ச்சி. நேயர்களே, எப்பொழுதும் வானொலி கேளுங்கள். அது வாழ்வில் உன்னதமான நேரமாக உங்களுக்கு இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வானொலி கேளுங்கள், வாழ்க்கையில் இன்பம் நிலைத்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேர்களே, நலம்தானே? இப்படி தான் நான் ரேடியோவில் கேட்பேன். என்னோடய பேர் வந்து ஆர்ஜே பாரதி கருணாகரன். நான் வந்து ரேடியோவில் கேஷுவல் அனௌன்சராகவே கிட்ட ஆல் இண்டியா ரேடியோவில் கேஷுவல் அனௌன்சராகவே கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வருஷம் நான் வந்து ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆனேன். எனக்கு அது வந்து ரொம்ப பெரிய ஒரு பெருமை. ஏன்னா எல்லாருமே பாதியில் போயிடுவாங்க. நான் வந்து இத்தனை வருஷம் இருந்து கேஷுவலாகவே இருந்து நான் ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ப்ரோக்ராம் பண்ணும்போது நிறைய நேயர்கள் என்னோடய நிகழ்ச்சிக்கு வந்து வரவேற்று பதிலெலாம் போடுவாங்க. அவங்க பேசுகிற ஒரு ஒரு விஷயமே எனக்கு ரொம்ப நெஞ்சை தொடும்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும். நான் ரொம்ப ரசித்து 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 ப்ரோக்ராம் பண்ணுவேன். ஓல்டு சாங்ஸில் தான் நான் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. அதே மாதிரி நம்ம நேயர்களும் வந்து ஓல்டு சாங்ஸ் தான் நிறைய பண்ணுவாங்க. ஓல்டு சாங்ஸ்லாம் ரசிப்பாங்க. அதனால் அந்த மாதிரி எனக்கு வந்து அதில் எப்படியே மூழ்கிடுவேன் நான். அதில் வந்து நேயர்கள் நிறைய பேர் அதை விமர்சித்து எனக்கு பதில் போடும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். அந்த ஒரு இதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பொது மீடியாவில் நான் வரணும், நிறைய ப்ரோக்ராம் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கிறேன். அது என்னைக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு தெரியல. எல்லா நேயர்களையும் நான் வந்து சந்திப்பேன் சோஷியல் மீடியாவில். ஓகே, எல்லாருக்கும் நன்றி.
அனை அனைவருக்கும் வணக்கம். நான் மீடியா நாகா சார் வந்திருக்காரு. நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறேன்னாரு. நான் சொன்னேன், எங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணுங்க அப்படின்னு. பாவம் அவர் எங்களை டிஸ்டர்ப் பண்ணலை நம்மளை. ஏன்னா மைக் பேசும்போது கூட ஒரு மைக்கை தான் கொடுத்துட்டாரு. அதனால அவரை வந்து அவரை வரவேற்பதில் சந்தோஷம் அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோட சீனியர் ஆர்ஜே முத்தமிழ் சார் இருக்கார். சார் வண்ண நிலவனா பால் நிலவன் ஐயா இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. எல்லாருக்கும் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. சாப்பிட்டுட்டு தான் எல்லாம் போனோம். லஞ்ச் முடிஞ்ச பிறகு ஐஸ்கிரீமும் சொல்லியிருக்கேன். அதில் அதுவும் உடனே வந்துடும். யாரும் சாப்பிடாம கிளம்பி போயிடாதீங்க.
சரியா?
டவுன்லோட் பண்ணாங்க இல்லையா, அவங்க ஃபோனில் டவுன்லோட் பண்ண இதெல்லாம் வந்து அவங்க பேர் எழுதி வச்சு சீட்டு கொடுக்குறாங்க.
ஒரு சீட்டு பால் நிலவன் சார் எடுப்பாங்க, ஒன்னு முத்தமிழ் சார் எடுப்பாங்க. அது யார் பேர் வருதோ அவங்களுக்கு ஒரு சின்ன நினைவு பரிசு.
ஆ, அப்படியே இருக்கட்டும், சொல்லாதீங்க, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
சொல்லாதீங்க, அப்படியே வச்சுக்க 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 வச்சுங்க சார்.
சார், நீங்க ஒண்ணு எடுங்க.
நீங்க ஒன்று எடுங்க சார், பார்த்து வச்சுக்கோங்க சார்.
இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு மாசமும் பண்ணலாம்.
ஆமா, யா
லக்ஷ்மி லக்ஷ்மி நாராயணன்.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணலாமா?
ஆமா.
யார் அனௌன்ஸ் பண்றது? மைக் சார் கிட்ட கொடுங்க கொஞ்சம்.
பட்டாளம் அப்துல் ஜலீல்.
ஏய், welcome welcome welcome.
Jaleel கூப்பிடலாமா? ஜலீல் வாங்க. இருங்க இருங்க, நீங்க தர சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
இருங்க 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 சார், நீங்க சரி சார், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அவர் முடிச்சிட்டோம்.
இருங்க சார், இருங்க சார், இருங்க. அவருக்கு கொடுத்துடலாம் சார், அவருக்கு கொடுத்துடலாம். வாங்க ஜலீல், வா ஜலீல்,
வாங்க வாங்க வாங்க
பட்டாளம் அப்துல் ஜலீல் வாங்க.
வேகமா வாங்க.
இங்கிருந்து உங்களுக்கு பட்டாளத்துக்கு ஃப்ரீயா?
எதிர்பாராமல் கிடைத்த வெற்றிக்கு கிடைத்த பரிசுக்கு வாழ்த்துக்கள்.
அந்த நம்பர் வச்சுக்கோங்க சார், நம்பர் வச்சுக்கோங்க. கிஃப்ட் மேடம் நீங்க
மேடம், நீங்க
மேடம் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
கொடுங்க, மூணு பேர் கொடுங்க, சென்டர் வாங்கிக்கோங்க.
ஆ,
வாங்க
யா
இப்படி உள்ள வாங்க, இப்படி
வாங்கிங்க
சார், கிட்ட வாங்க சார், நீங்க கிட்ட.
வாங்க மேடம், மேடம் வாங்க.
சார் வாங்க.
ஆ,
பட்டாளம் அப்துல் ஜலீல் அவர் வந்து வாழ்த்துக்கள். அவருக்கு வந்து பரிசு கிடைக்குது.
ம் யா அடுத்து
அடுத்து யாருன்னு அறிவிக்கிறீங்களா?
ஆ சார், அறிவிக்கலாம் சார்.
லக்ஷ்மி நாராயணன்.
J Lakshmi Narayanan.
J Lakshmi Narayanan.
என்னப்பா ஆண்களுக்கே கிடை
J Lakshmi Narayanan.
J Lakshmi Narayanan யாருங்க? ஜே லக்ஷ்மி
ஆமா,
இல்லையா?
நாராயணன்.
லட்சுமி நாராயணன் ஒரு தரம்.
இல்லை, அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். வேற சீட்டு எடுக்கலாம், வேற சீட்டு எடுக்கலாம். மேடம் எடுங்க, மேடம் எடுங்க,
சரி, ஓகே மேடம், நீங்க எடுங்க.
ஆ மேடம் எடுங்க. ஆ ரைட்.
மேடம் நீங்கள் எடுங்க.
இதே என் பேர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் இருக்கு.
அது என்ன ஓப்பனே ஆக மாட்டேங்குது.
அது யார் அப்படி ஒட்டி போட்டிருக்கா?
ராஜேந்திரன், என் ராஜேந்திரன்
ராஜேந்திரன்.
என் ராஜேந்திரன் ஒரு தரம், என் ராஜேந்திரன் ரெண்டு தரம்.
அவரும் இங்கே இல்லை. பரவாயில்ல. அதிர்ஷ்ட இல்லை, உங்களுக்குள்ள வேற யாருக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. அதனால இப்ப அடுத்த நண்பர் யார் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு தான் சார் ஏழு கிணறு தேவா தான்.
அடுத்த நண்பர் ஆ
எதுதான் அது?
ராஜா.
ஆர் ராஜா வாங்க ராஜா. Very good, வாங்க ராஜா.
ராஜா ரெண்டு தரம்.
இல்லைங்க
வாங்க, அப்படி இல்லைங்க சார், அப்படி
இல்லைங்க இல்லைங்க வாங்க ராஜா. அதான் இவருக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் வந்து ரொம்ப பெருமையானது. ரெண்டு பேரை தாண்டி அடுத்தது இவருக்கு கிடைச்சிருக்கு. ஆமா, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில பங்கேற்ற அனைத்து நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
வாழ்த்துக்கள்.
அதோட இந்த
மேம் நீங்களே பேசிட்டு போயிடுங்க.
நான்
நான் எஃப்எம் நான் மீடியா மூலமா பரிசு வாங்கியிருக்கீங்க, அந்த நேயர்களுக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
பரிசு வாங்கியவர்களுக்கு வாழ்த்துகள், பாராட்டுக்கள். சார் வந்து இதை மாதம் மாதம் நடக்கும்னாரு. மாதம் மாதம் எங்கே நடக்குதுன்னு பார்த்து போய் பரிசு வாங்கிட்டு வாங்க எல்லாரும்.
இல்ல பரிசு இல்லை, உங்க வானம்
இது வந்து வானொலி குடும்பம். இது வந்து நாங்கள் காதால மட்டும்தான் கேட்போம். இவங்க முகத்தெல்லாம் வருஷத்தில் ஒரு தடவை தான் புது புது நேயர்களையும் நாங்கள் பார்க்குறோம். எல்லாருக்குமே வந்து வந்ததுக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
காற்றாலைகளை கற்கண்டாய் மாற்றி காதுகளுக்கு தேனமுதமாய் உருவெடுத்து
இருங்க மேடம், இருங்க மேடம்.
ஒரு நிமிஷம்.
காற்றலைகளை கற்கண்டாய் மாற்றி காதுகளுக்கு தேனமுதமாய் உருவெடுத்து உங்கள் உள்ளம் மற்ற இல்லம் தேடி வந்த வானொலி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துதலும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? நான் என்னுடைய பெயர் வந்து பால் நிலவன். நாங்கள் வந்து ஆர்ஜே விஜிஎஸ் நியூஸ் ரீடிங் ட்ரைனிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ரைட்டுங்களா? இப்போ அதுக்காக வந்து நாங்கள் உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் வந்து நானும் ஒரு வானொலி நேயர் தான். பட் ஆனால் உங்கள் கூட இணைஞ்சது இல்லை. இது முதல் டைமாக நான் வந்து சேர்ந்துக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்தில் வந்திருப்பீங்க, நீங்கள் பல வேலைகளை விட்டு வந்திருப்பீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னோட ஒன்ஸ் அகேன் என்னுடைய வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம். நான் இது வழக்கமாக செ சென்னையில் கிண்டி பார்க்கில் தான் ஒன்று கூடுவோம் ப வானொலி நேயர்கள்லாம். இந்த தடவை இடம் மாதிரி இப்போ மயிலாப்பூர் நாகேஸ்வரராவ் பார்க்கில் ஒன்று கூடியிருக்கோம். இங்கே வந்து இப்போ நான் எஃப்எம் வந்து இப்போ நேயர்களை ஊக்கப்படுத்துறதுக்காக, உற்சாக ஊக்கப்படுத்தணும்னு சொல்கிறத உற்சாகப்படுத்துறதுக்காக நினைவு பரிசு கொடுத்தாங்க. அதே போல் வந்திருந்த நேயர்களுடைய எண்களை வந்து எழுதி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து பரிசும் கொடுத்தாங்க. இது எங்களை மேலும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள சொல்லி, வானொலி நிகழ்ச்சிகளை கேட்க சொல்லி எங்களை ஊக்கப்படுத்துறது, உற்சாகப்படுத்துறதுக்கு நான் எஃப்எம் நான் மீடியா குரூப்புக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் பட்டாளம் அப்துல் ஜலீல் பேசுகிறேன். நான் எஃப்எம் மீடியாவில் வணக்கம், வாழ்த்துக்கள். வானொலி நேயர் சந்திப்பு வழக்கம் போல் கிண்டியில் நடக்கும், இப்போது இங்கு நடக்கிறது. நண்பர் அனைத்து நண்பர்களையும் சந்தித்தோம். சிறப்பு நேயராக பரிசு கிடைத்ததுக்கு வாழ் நன்றி. இன்று இன்று இது இதுபோல் பல நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளும் நண்பர்கள் அனை அனைவருக்கும் பரிசு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் நண்பன் வேப்பம்பட்டு எஸ்பி கங்கா. நான் இருபத்தஞ்சி வருஷமாக வானொலியில் பேசிகிட்டு இருக்கேன், கடிதங்களும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வானொலி தினம் அதுவுமா நேரில் சந்திப்பு நடந்துகிட்டு இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இப்போது நான் எஃப்எம்மையும் நான் கேட்டுகிட்டு இருக்கேன். அந்த நே வானொலியுடைய நேயராகவும் நான் இணைஞ்சிருக்கேன். அதிலும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு சிறப்பித்ததுக்கு எனக்கு பெருமையாகவும் இருக்குது. வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு என்னோடய நன்றிகள்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் காரம்பாக்கம் லக்ஷ்மி. இன்று உலக வானொலி தினத்தை முன்னிட்டு நேயர்கள் அனைவரும் இன்று வானொலி தினத்தை கொண்டாடினோம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லோருக்கும் இன்னும் பல பல நிகழ்ச்சிகளை கொண்டு வருவதற்கு இந்த வானொலி மிகவும் உறுதுணையாக இருக்கும். எல்லோரும் நீங்கள் இந்த வானொலியை கேட்டு மகிழ்ந்து நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் சொல்லி ஆர்வத்தோடு மீண்டும் மீண்டும் கேளுங்கள். இந்த நிகழ்ச்சி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டு வர வேண்டும். இது எப்பொழுதும் நமது வானொலி குடும்பம். ஆகையால் எல்லோரும் நேயர்கள் தவறாது நிகழ்ச்சிகள் குறைவாக இருக்கிறது என்று கவலைப்படாமல் மக்கள் அனைவரும் நிகழ்ச்சிகளை கேட்டு ரசித்து மீண்டும் மீண்டும் கேட்க தூ தூண்ட வேண்டும். அதேபோல் இந்த நிகழ்ச்சி நன்றாக நடக்க வேண்டும். எல்லோருக்கும் வணக்கம்.
ஹலோ, நான் வந்து வானொலி நேயர் அஹ், ரேவதி, கே கே நகரில் இருக்கேன். இந்த வருஷம் வானொலி விழா வந்து இந்த இடத்துல கொண்டாடுறோம் நாகேஸ்வர பூங்கால. எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. நாகா சார் வந்து அவரோட நான் எஃப்எம்லேயும் நான் ஒரு தொகுப்பு கொடுத்துருக்கேன். அவ- அவரும் வானொலியில் ஆரம்பத்தில் இருந்து வந்தவர் தான். அதனால் எங்களுக்கு ஆரம்பத்திலேருந்தே அவரையும் நன்றாக பழக்கம். அஹ், எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நாகா நான் எஃப்எம் கொடுத்ததுக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் அவருக்கும் அவர் குழுவுக்கும் எல்லாருக்கும் நாங்கள் என்னோட மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். மிகவும் நன்றி.
நான் வந்து அன்புராணி, வண்ணாரப்பேட்டையிலேருந்து பேசுகிறேன். இங்கே வந்திருக்கிறேன் இன்றைக்கு இந்த பார்க்கில், நாகேஸ்வர ராவ் பார்க்கில். நாங்கள் வந்து இந்த ரேடியோ தினம் வந்து எப்போதும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். நான் இது வந்து தேர்ட் டைம் இங்கே வந்திருக்கிறேன். முதல்ல ரெண்டாவது வந்து கிண்டி பார்க்கெல்லாம் போவோம். இன்றைக்கு நான் இந்த நான் ரேடியோவில் இணைஞ்சது இன்றைக்கி தான் முதல் முறை. ஆக்சுவலி நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். அதாவது ரேடியோ வந்து எல்லாரையும் இணைக்கும் ஒரு பாலம், காற்று மாதிரி வந்து நம்மளை டச் பண்ணும். அது எனக்கு மிகவும் பிடித்தது. நன்றி.
ரொம்ப சந்தோஷம். இந்த நாகேஸ்வரா பார்க்கில் வந்து நாங்கள் வந்து வானொலி நேயர்கள் வந்து ஒரு ஒரு குழுவாக குழு குழுவி ஆக்கி இங்கே வந்து அவங்க தங்களுடைய கருத்துக்களை பரிமாறினாங்க. அதை வந்து நான் மீடியா வந்து லைவ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நாகா சாருக்கு நன்றி. அதே மாதிரி வானொலி நேயர்களுக்கு நன்றி. இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி அடிக்கடி நடக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் என்கரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி.
உலக வானொலி தினத்திலே அதாவது நே நேயர்கள் சந்திப்பு விழா வந்து மயிலாப்பூர் நாகேஸ்வரா பூங்காவிலே மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது நமது நேயர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளும் வகையிலே வெளியூரிலிருந்து வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டிக் கொள்கிறேன். என்னுடைய பற்றி சொல்ல வேண்டுமானால், நான் நான் மீடியாவிலே ஏற்கனவே அறிமுகமான நேயர் தான். நான் மீடியாவிலே டவுன்லோட் செய்து ப்ளே ஸ்டோரிலே சென்று நான் மீடியா என்று டவுன்லோட் செய்து நிகழ்ச்சிகளை மிக துல்லியமாக மிக தரமாக நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற நேயர்களில் நானும் ஒருவன். நீங்களும் இதுபோன்று நான் மீடியா எஃப்எம் கேட்டு மகிழுங்கள். மற்றொரு நேயர்கள் வந்து பங்கேற்கும் விழாவிலே மிக முக்கியமானது என்றால் நேயர் விருப்பம். நாம் என்ன நேயர் விருப்பத்தை ஒரு தடவை தான் பாடல் வைக்கிறோம். ஆனால் இங்கே நான் மீடியாவிலே இரண்டு மூன்று பாடல்களை ஒரே நேரத்திலே அவர்கள் உங்களுக்கு வழங்குவார்கள். மிக மகிழ்ச்சிகரமான அந்த எஃப்எம்மிலே கலந்து கொள்வதிலே எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. நான் ஏற்கனவே கூறியபடி அனைத்து சென்னை வானொலியை மட்டுமல்ல, உலகமெங்கும் இருக்கிற வானொலி நிகழ்ச்சிகளை நான் கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சீன வானொலி, வேலிதாஸ் வானொலி, தைவான் வானொலி, இது போன்ற வானொலிகளை நண்பர் சர்வதேச வானொலி நேயர் பழையவண்ணை ராஜா அவர்களுக்கும் தெரியும். நான் அந்த வானொலியை பங்கேற்று மிக பரிசுகளை வாங்கி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து வாய்ப்பளித்த அந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி இத்துடன் நிறைவு நிறைவேற்று. நன்றி, வணக்கம்.
அருமையான நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். உணவு இடைவேளை போது தங்களிடம் பேசுறதுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஏழு கிணறு தேவா பார்த்திபன், ஊரப்பாக்கம்.
நான் எஃப்எம்க்கு அறிமுகமாகும் இன்றைய நிகழ்ச்சியில் ஊரப்பாக்கம் பார்த்திபன். இடைவேளைக்கு போது உங்களை சந்தித்து மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இன்றைய உலக வானொலி தினத்தன்று எங்களை அழைத்து சி- பேட்டி எடுத்ததற்கு முதல் கண் உங்கள் கண் நன்றி. மேலும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் அடிக்கடி தொடர வேண்டும் என்பது எங்களுடைய நேயர்களுடைய அபா. ஏழு கிணறு தேவா, நன்றி.